கண்ணம்மா உனக்காக ஒரு கார் ரேஸ் அந்த படத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த கதாநாயகன் நடித்த படமெல்லாம் பல மொக்கையாக இருந்தாலும் இந்த படத்துக்கு நிறைய செலவு பண்ணியிருக்கோன்னு ஆகா ஓஹோன்னு சொன்னதுனால ரசிகர்கள் மத்தியில் இந்த படத்தை பற்றி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. நாமளும் அந்த படம் எப்படி இருக்குது பார்க்கலான்ட்டு போய் உக்காந்தா எழுத்து பிக்சர்லேயே கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், சண்டை பயிற்சி, makeup man, clap man, assistant director, tea man, driver அப்படி எல்லாத்தையும் கதாநாயகனே செஞ்சுருக்கிறதா போட்டிருக்கிறது நம்ப முடியல. எது உருட்டு தான் போல அப்படின்னு நமக்கு நினைக்க தோணுது. தயாரிப்பாளர் போஸ்ட்டை மட்டும் போனால் போதுன்ட்டு கதாநாயகன் அவங்களோட அப்பாவுக்கிட்ட அந்த தயாரிப்பாளர் போஸ்ட்டை கொடுத்துட்டாரு. ஹீரோவோட அறிமுக காட்சியிலே ஹீரோ செங்கலோட ஜீப் மேலே நிற்கிற மாதிரி மாசாக காட்டியிருக்காங்க. ஆனால் அது அடுத்த சீனு ஊர் மக்களெல்லாம் அதே செங்கலை வச்சு அவருக்கு பல்பு கொடுக்கறத பார்க்கும்போது கதாநாயகனுக்குரிய மரியாதையை உங்களுக்கு உங்களால் போச்சுடா அப்படின்னு நமக்கு நினைக்க தோணுது. கடுப்பான கதாநாயகன் பிடி மாஸ்டராக மாறி அவர் வேலை செய்கிற அந்த பள்ளிக்கூடத்தை அந்த நாட்டிலேயே சிறந்த பள்ளிக்கூடமாக விளையாட்டில் மாற்றணும்னு நினைக்கிறாரு. அவருடைய திறமையை பாராட்ட அந்த அரசாங்கம் ஒலிம்பிக்கில் தங்கம் நிறைய வாங்குறதுக்கு நாட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் பயிற்சி கொடுக்க பயிற்சி கொடுக்க சொல்லி அவரை பெரிய அந்தஸ்துக்கு பெரிய பதவியை கொடுக்குறாங்க. அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆஹா ஓஹோன்னு ஏராளமான பேட்டி கொடுத்து பில்டப் கொடுத்து பயிற்சி கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு கார் ரேஸை நடத்துகிற இடத்துக்கு போய் கார் ரேஸை தொடங்கி வைக்க போகிறாரு. அந்த கார் ரேஸ் நடத்துகிற இடத்துல கார் ரேஸ் டிரைவராக கதாநாயகியை அவர் அங்கே பார்க்குறாரு. பார்த்த உடனே அழகில் மயங்கி காதலில் விழுந்துடுறாரு. உடனே கதாநாயகிட்ட போய் I love you, you love me அப்படின்னு ஒரு கன்றாவியான இங்கிலீஷில் கேட்க அந்த அம்மா I love you, ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், நம்ம நாட்டில் நடக்கிற கார் ரேஸில் எப்போ நான் ஜெயிக்கிறேனோ அப்போ தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு ஒரு கண்டிஷன் போட, உனக்காக நான் ஃப்ளைட் ரேஸே நடத்துவேன், கார் ரேஸ் ஒரு பெரிய மேட்ரா அப்படின்னு இவரு இவரு உடனே அந்த நாட்டில் கார் ரேஸ் நடத்துறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி ஆஹா ஓஹோன்னு நடந்துக்கிட்டு இருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் கதாநாயகனோட அப்பா தொழிலை வளர்க்குறதுக்கு வெளிநாடு போக நிறைய வில்லன்கள் இருந்தாலும் அதில் ஒரு வில்லன் படிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போக இங்கே இருக்கிற ஒரு சில வில்லங்க சோத்துக்கே இங்கே சிங்கி அடிக்கும்போது கார் ரேஸு தேவையான கழிவு கழுவி ஊற்ற யார் கதாநாயகன் யார் வில்லன்னு நமக்கு புரியாமல் போகுது. எல்லாரும் வெளிநாடு போன கேப்பில் கதாநாயகன் கதாநாயகியும் ரெண்டு டூயட்டு பாட்டு பாடுறாங்க. அந்த டூயட்டு பாட்டை சகிக்காமல் நம்ம ஆளுங்கெல்லாம் வெளியில் எழுந்திரிச்சு தம் அடிக்க போனதை தேட்டரில் பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த படத்துக்கு பாட்டெல்லாம் தேவையா அப்படின்னு நமக்கு தோணுச்சு. சரி பாட்டையாவது ஒழுங்காக போட்டாங்களான்னு பார்த்தா பாட்டுக்கு பாட்டு ஃபுல்லாக கதாநாயகன் பேட்டி கொடுத்துட்டே இருக்காரு. திடீர்னு கதாநாயகோட டான்ஸ் ஆடுறாரு, திடீர்னு பேட்டி கொடுக்குறாரு. இந்த கொடுமையே போச்சு. சரி சண்டை காட்சியாவது நல்லா இருக்குன்னு பார்த்தா சண்டை பயிற்சியும் கதாநாயகனே எடுத்துக்கிட்டதுனால புரோட்டா கடையில் பாக்ஸிங் போடுறது, பியூட்டி பார்லரில் பொம்பளைங்களை எட்டி ஒதிக்கிறது, அவங்க ஆளுங்களையே இடுப்பு கிள்றது, பொம்பளைங்க இடுப்பு கிள்றது அப்படின்னு மொக்கையாக தான் இருந்துச்சு. சண்டை காட்சிங்கிற பேரில் எங்களை ஏன்டா எங்களை ஏன்டா தாலியாக இருக்கிறீங்க அப்படின்னு நமக்கு தோணுச்சு. சரி எப்படியோ வந்தாச்சு பார்த்துருவோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் கிளைமேக்ஸை கொண்டு போய் கார் கார் ரேஸ் நடக்கிற மைதானத்தில் வச்சுட்டாங்க. இதுக்கு முன்னாடி கார் ரேஸில் கதாநாயகி கலந்துக்க கூடாதுன்னு சொல்லி ஊர் மக்கள்லாம் சதி பண்ணி தடை பண்ணிடுறாங்க. கார் ரேஸில் கதாநாயகி கலந்துக்க முடியாமல் ஓன்னு அழ அந்த சோகத்துக்கு ஒரு பாட்டை போட்டு நம்ம தாலியாக இருக்கிறாங்க. சரி, ஒரு வழியாக பாட்டு முடிஞ்சு கதாநாயகி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கதாநாயகி கதாநாயகனோட அண்ணன் அனுப்புகிறாங்க. அதாவது நம்ம கதாநாயகனுடைய மச்சனை அவர் போட்டியில் நடந்துக்கிறாரு. வில்லங்கெல்லாம் சேர்ந்து கார் ரேஸை கெடுக்க நாய்ங்களை அவுத்து விட்றாங்க. அதெல்லாம் வந்து கார் ரேஸ் நடுவில் கார் ரேஸ் நடுவில் குறுக்கு குறுக்க குறுக்கு குறுக்க ஓடுது. என்னடா இப்படி ஒரு கார் ரேஸா நம்ம அப்படி நினைக்கும் போது அந்த நாய்ங்கெல்லாம் குறுக்கு குறு வர்றதை பார்த்த கதாநாயகி கோவத்தில் கோச்சிக்கிட்டு வேகமாக போகிறாங்க. கதாநாயகியை சமாதானப்படுத்த நம்ம கதாநாயகி பின்னாடியே ஓட, கதாநாயகி சமாதானம் வர மாதிரி தெரியல. இதில் கடுப்பான நம்ம கதாநாயகன் திடீர்னு பால்டாயில் எடுத்து குடிக்க போக இதே கதாநாயகன் நடித்த ஓடாத ஒரு படத்தில் இருந்த சீன் நமக்கு வந்து தொலைது. ஒரு வழியாக கதாநாயகி சமாதானமாகி வந்து உட்கார ரேஸும் அப்படி இப்படின்னு ஓடி கதாநாயகன் கோல்மால் பண்ணி மச்சனனே ஜெயிக்கிற மாதிரி பண்ணுறாரு. இதுக்கு எதுக்குடா இத்தனை கோடி செலவு, இதுக்கு எதுக்குடா இத்தனை நாள் அப்படின்னு எல்லாரும் புலம்புனதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. சுருக்கமாக இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா, ஒரே வரியில் சொல்லணுன்னா, கண்ணம்மா உனக்காக ஒரு கார் ரேஸு, எடுத்தவங்க லூஸா இல்லை நாம லூஸா அப்படின்னு சொல்ல தோணுது. கார் ரேஸ் பார்க்கவும் காசு வேணும், சினிமா பார்க்கவும் காசு வேணும். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண காசு தேவையில்ல. அதனால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் உண்மையாலுமே ஒரு நல்ல படத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது செந்தில். இது தமிழ் கூடாரம்.